அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே கிருஷ்ணகிரியில் இருக்கோம். சென்னையிலேருந்து சார் வந்திருக்காங்க, தினேஷ் சார் வந்திருக்காங்க பல்லாவரம் சைட்டுக்கு. ஏற்கனவே வந்து காலையில் இங்கே தான் லெப்போத்ரா ஃபினிஷிங் வந்து டார்க் எடுத்தோம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு வந்து கேலக்ஸி பிளாக் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒயிட்டு பார்த்து வச்சோம், எங்களுக்கு அது சரியான ஒரு இது வரல. அப்புறம் இங்கேயே வந்து ஒயிட்டு இருந்தது. அது முன்னாடி இருந்த 2-3 கல் தான் ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கல் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதை திருப்பியும் ஒரு தடவை பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சிச்சு. இதையே எடுத்துகிட்டு வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம இந்த கடையை பற்றி நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க, அதனால தான் போர்டு முன்னாடி நின்று எடுக்கிறேன். ஸ்ரீ கணபதி கிராணி மர்மம்னு போட்டிருக்கோம். அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து தான் இந்த ஒயிட்டு கல் எடுக்கிறோம். குப்பம் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. இது என்ன ரேட்டுக்கு எடுத்தோம், எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறோம், இதுதான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் உங்களுடைய கடையோடைய பேர், அட்ரஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. பெரிய ஷோரூம் இது. இவங்களுக்கு இது மாதிரி வந்து ஒரு டோட்டலாக பெங்களூர்லாம் சேர்த்து ஒரு 7 ஷோரூம் இருக்குதாமா. அது மட்டும் இல்லாமல் 3 ஃபேக்ட்ரி இருக்குது இவங்களுக்கு. கட்டிங் ஃபேக்ட்ரி 3 இருக்குது. கம்ப்ளீட் நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுடைய பழக்க வழக்கமும் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம சொன்னது தான். இப்போ நம்ம எடுத்த கல் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மற்ற கல்லும் அப்படியே இருக்குது. இப்போ ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா டேன் ப்ரௌன்னு சொல்லுவோம். இது நிறையா நம்ம ஊர்லலாம் முன்னாடி போட்டிருக்கோம். நிறைய வீடுகளுக்கு நம்ம எடுத்து அதை போட்டிருக்கோம். நல்லா சூப்பரான வெரைட்டி அது. டார்க் கலர் போகிறவங்க வந்து டேன் ப்ரௌன் கூட போகலாம், நல்லாயிருக்கும். இதுவும் வந்து டேன் ப்ரௌன் தான். டேன் ப்ரௌனே கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஷேடு கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி இருக்கும். இது பாருங்கள், அதுலேயே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக தெரியுது பாருங்கள்.
44 piece.
44 piece 1000. Okay Okay.
1217. 17.
1217. Okay. இப்போ நாங்கள் எடுத்தது இதுதான் குப்பம் ஒயிட்டு. குப்பம் க்ரீன் இருக்குது, குப்பம் ஒயிட் இருக்குது. ஆந்திரா மெட்டீரியல் இது. ஆந்திராவில் இருக்க குப்பம்ங்கிற ஏரியாவில் வந்து கிடைக்கக்கூடிய கல்லுங்கிறதால இது வந்து குப்பம் ஒயிட்டுன்னு சொல்கிறாங்க. இதுலேயே நிறைய ஷேடு மாறும். காலையிலேருந்து நாங்கள் நிறைய பார்த்தோம். தினேஷ் சார் கூட அதை ஃபீல் பண்ணாங்க. ரேகைகள் மாறும், ஷேடு மாறும், அதோடைய கலர் அந்த பிரைட்னஸ் மாறும், அதில் இருக்கிற பிளாக் கலர் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். எல்லாமே இது நேச்சுரல் ஸ்டோனுங்கிறதால அந்த பாறையை பொறுத்தது. அதனால் லாட்டு நல்ல லாட்டாக பார்த்துட்டு இருக்கிறது தான் இது பண்ணோம். ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தப்போ இந்த கல் தான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுது காலையில். நாங்கள் என்ன நினச்சோம்னா இந்த மாதிரி தான் ஃபுல்லாக இருக்கும், இந்த ஒயிட்டு ஒரு மாதிரி வர மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சோம்னா இது முதல் கல், அடுத்து ஒரு இந்த கல் வரைக்கும் தான் இருந்துச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் இருக்கிற கல்லாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த கல் எல்லாமே மெஷர்மெண்ட் போட்டிருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு இதுலேயே குப்பம் ஒயிட்டில் இன்னும் மற்ற ஷேட்ஸு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஏன்னா ஒரு கல்லுன்னு எடுத்தோம்னா அப்படியே ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா நம்ம வந்து டைல்ஸுனால் ரெடிமேடுங்கிறதால ஒரே மாதிரி வந்துடும். இது பாருங்கள், இது குப்பம் ஒயிட்டு தான். இதில் பாருங்கள், இந்த டார்க் கலர் நாட்ஸ் மாதிரி இருக்குது. இது அதனால் எங்களுக்கு வேணான்ட்டோம். அது மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் ஒரு நாட் மாதிரி வருது. அதனால தான் இந்த இது வேணாம்னு சொல்லி இது பண்ணியிருந்தோம். அப்புறம் கடைசியில் பார்த்தா நல்லாவே ஒரு ப்ளைனாக இந்த ஏரியாவில் இருக்கிற மாதிரியான இப்போ இந்த டார்க்கெலாம் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் ஒரு கல் மொத்த கல் இருந்தது. அதையே நாங்கள் சூஸ் பண்ணிட்டோம். மெஷர்மெண்ட் போட்டிருக்கோம். மெஷர்மெண்ட் போட்டது உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பொறுத்த வரைக்கும் மெஷர்மெண்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து பக்கத்தில் இருந்து பொறுமையாக அளந்து கொடுப்பாங்க. நம்மளுக்கான மெஷர்மெண்ட் வந்து கழித்து கொடுப்பாங்க. அந்த கழிக்கிறது எதுன்னா அது வேஸ்டேஜ் தான், நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடையாது. வேஸ்டேஜ் கழிக்கணும் நம்மளுக்கு, அப்போ தான் லாஸ் ஆகாமல் இருக்கும். இங்கே ஒரு ஒயிட் இருக்குது பாருங்கள், நல்லா ரேகையோடு இருக்கிற ஒயிட்டு. இந்த மாதிரி ஒரு அவங்கவுங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். சாருக்கு வந்து அந்த மாதிரி கொஞ்சம் ப்ளைனாக இருக்கிற மாதிரி தான் அதில் தெரியுது பார்த்தீங்களா? அந்த ஒயிட்டு இதை தவிர மீதியெல்லாம் கொஞ்சம் ப்ளைனாக இருக்கல, இந்த மாதிரி தான் எதிர்பார்த்தாரு. அதே மாதிரி அவருக்கு விருப்பம் பண்ண மாதிரியே கல்லும் கிடச்சிச்சு. கம்ப்ளீட்டு கல்லுமே எடுத்தாச்சு. கட்டிங்க்கு தனியாக ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பாலிஷிங் எல்லாம் இருக்குது. நான் அப்படியே உங்களுக்கு பாலிஷிங் அங்கே போய் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அப்படிலாம் இல்லை, எனக்கே கண்ணு கூசுங்கண்ணா.
இப்போ இங்கே பாலிஷ் ஓடிட்டு இருக்கு பாருங்கள். இதான் லைன் பாலிஷ் ஓட்டுற இடம். கட்டிங் இன்னொரு நாள் நம்ம இங்கே வரணைக்கு உங்களுக்கு இவங்களோட கட்டிங் ஃபேக்ட்ரியிலேருந்து எப்படி கல் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவோம். இப்போ வந்து பாலிஷ் எப்படி ஓட்டுறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து கட் பண்ண கல், பாலிஷ் போடாத கல். இப்போ பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பாலிஷ் போடாதது. தண்ணி பட்டதுன்னா அந்த கலர் தெரியும், நேச்சுரல் கலரு. ஆனால் பாலிஷ் ஆகல. பாலிஷ் ஆனால் இந்த கலர் தான் வரும். இப்போ இதுதான் கட்டிங் பண்ண கல். தண்ணி பட்டு ஈரமாக இருக்குல்ல, இதுதான் ஒரிஜினல் கலரு. பாலிஷ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி படாட்டி இதே மாதிரி தெரியும். அதுக்கு தான் பாலிஷ் போடுறது. ஷைனிங்காக இருக்கும். இங்கே வந்து அந்த கல்லை ஸ்லாப் லென்த்து வச்சு ஓரத்தை வந்து கட் பண்ணுறாங்க. டபுள் சைடு கட்டிங் பண்ணுவீங்களா? எல்லாம் ஆட்டோமேட்டிக் தான். ஸ்லாப் ஃபுல்லாக அதுவே ஒரு ஆள் நின்னா போதும்.
இந்த ட்ரேயில் கல் அதுவே எடுத்துகிட்டு போகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னா இங்கே வந்து இந்த ட்ரேக்கு வரும்போது இங்கே ஒரு கட்டிங், இந்த மோட்டர் இருக்குது பாருங்கள். இந்த கட்டிங்கில் வந்து அந்த ஓரம் வந்து உங்களுக்கு தேவையில்லாத பீஸ் இருக்குது அப்படின்னா இந்த ஓரம் உடஞ்சிருக்கு பாருங்கள், அந்த ஓரம் உடஞ்சிருக்கு. இப்போ அதுலேயே பாருங்கள் அந்த கார்னர் உடஞ்சிருக்கும். ஸோ இந்த இது நம்மளுக்கு தேவையில்லை, இது வேஸ்ட்டாக பாலிஷ் ஓட்ட வேண்டிய தேவையில்லைங்கிறதால இந்த ஸ்ட்ரைட்டுக்கு வெட்டணுங்கிறப்ப இந்த மிஷினில் உள்ளே போய் தேவையில்லாத இந்த பீஸை கட் பண்ணிவிட்டு இதை உள்ளே அனுப்பிவிடும். அங்கே உள்ளே போய் அந்த மிஷின் ஓடிட்டு இருக்கு பாருங்க, மேலே ஃபுல்லாக பாலிஷ் ஓடிட்டு இருக்கும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை செட் இருக்குன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 செட்டு பிளேடு இதில் ஓடிட்டுருக்கு. 12மே ஆன் ஆகிருக்கும் அந்த இதில். அந்த செட்டு எல்லாம் போட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டு ரேசர் தான். இந்த கல் அப்படியே மூவ் ஆகும். அந்த கல் போக போக இந்த கல் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே மூவ் ஆகி கம்ப்ளீட் பாலிஷ் ஓடும். இந்த பாலிஷ் ஓடி இந்த தண்ணி அழுக்கு தண்ணியெல்லாம் கீழே வருது பாருங்கள். ஒன்று ஒன்று ஒரு ஒரு பிளேடு தம்பி நம்பர் போட்டிருக்கு பாரு. இது பாருங்கள் நம்பர் போட்டிருக்கு. இந்த மாதிரி 4 5 6 இந்த மாதிரி நம்பர் இருக்கும். ஓடுது பாருங்க உள்ள பிளேடு ஓடுது பாரு உள்ள. ये कितना बार करेगा ऐसा ये ग्राइंडिंग पॉलिश?
तो कंटिन्यू पॉलिश आ रहा है ना अभी।
कंटिन्यू कंटिन्यू।
हाँ, वो तो कंटिन्यू हो रहा है ना।
कितना टाइम लगेगा एक पत्थर का?
एक पत्थर के लिए कम से कम 5 मिनट।
5 मिनट। இது ஓடுது பாருங்க, இது மாதிரி தான் இருக்கும் உள்ள அந்த இது ஓடிட்டு இருக்கும்.
5।
அப்படியே ஓடிட்டு இருக்கும், லேசாக அப்படியே நவுந்துட்டு இருக்கும். இந்த கல் நவுந்து நவுந்து வெளில வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வெளில வந்தோடனே கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சோடனே இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இங்கேருந்து கொண்டு வந்து இங்கே லாட்டை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த கிரேன் மூலயமா எங்கெங்கே இந்த கல்லை ஸ்டோர் பண்ணணுமோ எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே நம்ம செலக்ட் பண்ணும்போது மெஷர்மெண்ட் முடிச்சு இந்த மாதிரி இவங்க இந்த வண்டி தள்ளு வண்டி இருக்குது பாருங்கள், இந்த வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போய் லாரியில் நம்மளுக்கு லோடு ஏற்றிடுவாங்க. இதுதான் இங்கே நடக்கிற ப்ராசஸ்ஸு.
வீடியோ முடிச்சிட்டீங்களா?
ஆ
36. अभी ये काट दे, सेम काट दे। राइट, ஓகே.
ஓகே. நாங்கள் அங்கே பார்த்து வச்சது மெஷர்மெண்ட் பார்க்கும்போது எங்களுக்கு பிடிக்கல.
110 38.
அப்புறம் சரின்ட்டு இந்த இதே சூப்பராக இருக்குது, இங்கேயே எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கேயே வந்துட்டோம். இப்போ கணபதியில் தான் திருப்பியுமே எங்களுடைய மீதிகளையும் நாங்கள் எடுத்துகிட்ருக்குறோம். கார்னர் தள்ளி பிடிங்க ஜி.
இல்லை, ஹை சரி, இல்லை, ஹைட் கம்மி வரும்.
35.
இப்போ ஹைட் 35 பண்ணுற அந்த லேஸ் வரும்.
ஓ
111.
ஆ 111 ஓகே.
111 35.
ம் குப்பம் ஒயிட் எடுத்துகிட்ருக்குறோம். கல் நல்லா அருமையாக இருக்குது. இது ஃபஸ்ட்டு கல் வந்து இந்த ரேகை தெரிஞ்ச வழி, அதுக்கப்புறம் வரதுலேருந்து அந்த ஷார்ட்டு கல்லில் வந்து அந்த இது இல்லை. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது கல். கம்ப்ளீட் இதே ஷேடு தான். அதிகமான பிளாக் கிடையாது, அதிகமான ரேகை கிடையாது. லைட் கலர் ஹார்ட் மெட்டீரியல் இது. குப்பம் ஒயிட்டு ஆந்திராவிலேருந்து வருது.
110.
110 ஓகே.
Okay,
ம் இந்த மாதிரி கார்னர் தேஞ்சிருந்ததுன்னா இந்த இதை நம்ம மெஷர்மெண்ட்டில் கழித்து தருவாங்க.
height 35.
உயரத்துலேயும் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு 1 இன்ச்சு குறைச்சி தருவாங்க. இது எதனால் நம்மளுக்கு அந்த 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு குறைக்கிறோம் அப்படின்னா, மூலமட்டம் பண்ணும்போது நம்மளுக்கு அது வேஸ்ட் ஆகும். அதை நம்ம அந்த இழப்பு வந்து நம்மளுக்கு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்கு நம்ம மெஷர்மெண்ட்டில் குறைச்சி தான் வாங்குகிறோம். ஃபுல்லாக லென்த்துலேயும் நம்மளுக்கு குறைப்பாங்க, உயரத்துலேயும் வந்து குறைப்பாங்க. இது பாருங்கள் 110.
110 35.
ஆ இப்போ அந்த கார்னர் இதுக்காக சார், அந்த இது தெரியல அதுக்காக.
111 sir.
ஆ okay.
111 35. 109.
109 okay.
Height 36. Okay, 36, 37 இருக்கு.
30 okay. ம் 36.
36 லென்த்தில் மைனஸ் பண்ணிடுங்க. இது கூட இல்லை.
111.
111 okay.
37 இருக்கு. 36.
36. ஆ சார் நல்லா இருக்குது சார்.
சூப்பராக இருக்குது சார். இந்த தூசை பார்த்துட்டு தான் எது இருக்குன்னு.
அது கார்னர் கீழே உடஞ்சிருக்கு, அதுக்காக தள்ளி தான் டேப் பிடிக்கிறாங்க.
109.
109 ஓகே. 35.
109 35.
ஆ
இந்த வரி வரியாக வர்றதெல்லாம் தொடச்சா போயிடும்ல அது.
சார் அழுக்கு தான் சார், தொடச்சி பாருங்களேன். தொடச்சி காட்டுங்க சார்.
இது இது போதும் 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 போதும்.
அதான் ஃபுல் டெஸ்ட்
இது வெளியில் தான் சார் இருக்கு. மழை தூரும்ல, மேலே இருக்கிற டஸ்ட்டு இறங்கிரும்ல.
மேலே இருக்கிறது இறங்குது இல்லை.
பாருங்க சார். ஃபுல் 112 பாருங்க.
ம்.
ஓகே. 36 எத்தனை பீஸ் வரும்? ये काट दे, இப்போ சேம் இருக்கு. डैमेज हो तो बोल देना रे, काटो नहीं। थोड़ा धीरे धीरे, हाँ धीरे धीरे रे, रुक जा रुक जा रुक जा।
ஆ இதை அளக்கணும்பா. 28 ஓடி இருக்கு.
34.
34. அங்கே ஒரு தடவை பார்த்துங்க ஜி.
112.
112. இந்த உயரம் பாருங்க ஒரு தடவை.
34 வரும் சார். 112 34.
34. ம் ஓகே.
ஓகே, थोड़ा धीरे करो।
வண்டி எப்படி கொண்டாந்து இப்படி எடுத்துடலாம் சார்.
இங்கே நிறுத்திக்குவாங்க சார்.
இங்கே நிறுத்திட்டு இப்படி எடுத்துக்கலாம்.
ம் எடுத்துக்கோங்க.
112 36.
35 போடுச்சு.
சார் அதெல்லாம் நமக்கு ஜாஸ்தி இல்லை. பாருங்க, நீ முன்னாடி 37 36
37 விட குறைஞ்சிருக்கு ஜி. 35 போடுச்சு.
ஒன் பீஸ் போடுங்க. அதான் ஹைட்டில் நம்ம மைனஸ் பண்ணால் நமக்கு லாஸ் இருக்கு.
சரி, பண்ணி கொடு, பண்ணி கொடு. 100 ஸ்கொயர் ஃபீட் சேர்த்து எடுத்துக்கிறேன்.
அது இல்லை, ஃபர்ஸ்ட் ரேட் நமக்கு அது நேம் ரேட் 2 rupees extra வரும்னா तो 1 இன்ச் 2 இன்ச்சு மைனஸ் பண்ணுறேன். பாருங்க, 37 இருக்கு.
ம்.
4 piece same. 113.
112.
Okay. 4 piece काट दे सेम.
நேச்சுரல் ப்ராப்பர்ட்டி இருக்குல்ல, அது மண் மாதிரி தான் இது.
111.
அந்த மூலையில் இல்லைங்க ஜி உயரம். அந்த கார்னர்.
இல்லை இல்லை, கரெக்டாக தான் பிடிச்சாப்ல.
மைனஸ்.
இல்லை இல்லை, உயரம் உயரம்.
37.
36. ஓகே. 35. ஒரு 40 பீஸ் போடலாமா? சரியா இருக்குமா?
40 பீஸ் போடணும். 1100 வேணும்னா
1200.
35.
ஓகே.
112 height 35.
ம், சேம் சைடு தான் சார். நான் சொன்னேன்ல, இதெல்லாம் ஒரே சைடு சார்னு சொன்னேன்ல.
ஒரே சைடு தான். ஈவனாக இருக்கு எல்லாம்.
தோண்டி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது.
இது இன்னும் க்ளீனாக இருக்கு சார், எந்த இதுவுமே இல்லாமல்.
112. 35.
35. ஆ,
எந்த ஒரு கிரைன்ஸ் எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்கு.
இப்போ அது சின்ன இருக்கான்னா ஒரே மாதிரி வரும்.
ஒரே மாதிரி இருக்கு.
இல்லை, அதுக்கும் இதுக்கும் எனக்கு தெரிஞ்சு
112.
நம்ம அதனால ரொம்ப ஒரி பண்ணிக்க தேவையில்லை லைன்.
35.
35.
இந்த ஒரு கல் பார்த்த உடனே தோணுச்சு, அந்த கல் மாதிரியே இருக்கு.
36 இருக்குது சார், 35 போடுறாரு.
112 35.
35.
काट दे, 2 पीस काट दे.
சேம் மெஷர்மெண்ட் தான்.
40 பீஸ் சைஸ் காட் दे.
சரிங்க.
40 ஆயிடுச்சா?
அது எவ்வளோன்னா 1200னா வேணும்.
1200.
இப்போ ரெண்டு பீஸ் மார்க் ரெண்டு பீஸ்.
இன்னும் ரெண்டு போடுவோமா? போடுவோம், அதிகமாக இருந்தால் எடுத்துக்கலாம்.
112.
அதே தான் 35.
ஆமாம், இது ஒன்று மட்டும் டிஃப்ரெண்ட்டு. இது வேற லாட்டு.
ம்.
இதுவும் அதுவும் வேற வேற.
அதான் இது ஒரு லைட்
அதெல்லாம் ஏன்னா
இது ஒரு லாட்.
பச்சை இருக்கு பாருங்க.
ஒன் ப்ளாக்ல 100 பீஸ் வரும். இப்போ இந்த 100 பீஸில் டோட்டல் பீஸ் சேல் ஆயிடுச்சு. அப்புறமே அது ப்ளாக் வைஸ் ப்ளாக் கொஞ்சம் சேஞ்ச் வரும்.
இது
நான்
அப்படி தான்
இது நான் ஃபஸ்ட்டு நான் சூஸ் பண்ண சொன்னதுனால அவர் தனியாக போட்டிருக்காரு.
மார்னிங்லேயே சொல்லியிருக்கேன் நீங்கள்.
இல்லைன்னா அதுலேயே கூட போட்டிருக்கலாம். நான் இது ஃபஸ்ட்டு கல் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான்
அப்படின்றதெல்லாம் மெஷர்மெண்ட் போட்டோம். அது பரவாயில்ல, அது ஏதோ ஒன்று ஓடிடும்.
அது பிரச்சனை இல்லை. நீங்கள் தான் நிறைய இது சொல்கிறீங்களே, ஸ்கர்ட்டிங்கு, இது ஸ்டெப்ஸு.
மொத்தம் வந்து 42 கல். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இங்கேயே எல்லா கிரானைட்டையும் எடுத்து முடிச்சு ரெண்டு வீடியோவும் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் வீடியோட ஃப்ரெண்டில் கொடுத்துருக்கேன், இப்போ பாருங்கள். அந்த நம்பர் உங்களுக்கு இணைக்கிறேன். தேவைப்படுறவங்க வந்தீங்கன்னா நம்மளோட பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்காக கல்லை நல்ல நல்ல வகையில் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி தேவையான அளவுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாமே கொடுத்து நல்ல கல்லாவும் நல்லா மெஷர்மெண்ட் போட்டு சரியாக அனுப்பி வைப்பாங்க. நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே அதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க அவங்கள அணுகுங்க. நாங்கள் எங்களுடைய பர்ச்சேஸ்க்கு வரும்போது தான் நாங்கள் வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்குது இங்கே வந்து கல் எடுக்கிறோம், இங்கே இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு பகிர்ந்துக்கிறோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பரோட பகிர்ந்துங்க. மீண்டும் நல்ல வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.